கீதா, நீ என்ன முடிவெடுத்திருக்கேன்னு தெரியும். இது அர்த்தம் இல்லாது.
இல்ல சேகர், உங்களாலதான் மீனாவுக்கு வாழ்வு கொடுக்க முடியும். வாழ்வு கொடுங்கன்னு உங்களை தான் என்னால உரிமையோட கேட்க முடியும்.
இதே உரிமை என்னோட வாழ்க்கையில கடைசி மட்டும் வரணும்னு நான் நினைக்கிறேன்.
அந்த பயத்தினாலதான் சொல்றேன், நீங்க மீனாவை கல்யாணம் பண்ணிக்கணும்னு. என்ன என்னால கடைசி வரைக்கும் உங்களோட வர முடியாது. என்னோட கதை சீக்கிரம் முடிய போற ஒண்ணு.
கீதா, என்ன பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லிரு. நான் மீனாவை கல்யாணம் பண்ணிக்கணுன்றதுக்காக நீ ஏதோ பேசாத.
சேகர், நான் உண்மையை தான் சொல்றேன். நீங்க நினைக்கிறபடி ஆண்டவன் எனக்கு மென்மையான இதயத்தை மட்டும் கொடுக்கல, அதோட சேர்த்து குறையும் கொடுத்திருக்கான். யாராலையும் தீர்க்க முடியாத குறையும் சேர்த்து கொடுத்திருக்கான்.
கீதா, இதை ஏன் முன்னாடியே என்கிட்ட சொல்லல? இதை ஏன் முன்னாடியே என்கிட்ட சொல்லல?
சொல்லிருந்தா எனக்காக வருத்தப்பட்டிருப்பீங்க. 2-3 டாக்டர் அட்ரஸ் கொடுத்திருப்பீங்க. எனக்காக யாரும் வருத்தப்படுறதை நான் விரும்பல.
கீதா, என்கிட்ட எப்படி பேசுற?
ஆமா, உங்ககிட்ட தான் பேச முடியும், பேசுவேன். சேகர், இப்ப எனக்கு தேவையில்லா சந்தோஷம் தான். அந்த சந்தோஷம் நீங்க மீனாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாதான் எனக்கு கிடைக்கும். தயவு செஞ்சு இந்த நம்பிக்கையை பொய்யாக்கிடாதீங்க.
கீதா, இதுதான் உன்னோட முடிவா இருந்தா எல்லாத்தையும் விட உன்னோட சந்தோஷம் தான் எனக்கு பெருசுன்ற நிரூபிக்க நான் மீனாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனா உனக்காக எதுவுமே செய்ய முடியாத நிலையில வச்சு என்ன நீ கொன்னுட்ட கீதா.
இல்ல சேகர், இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு எனக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷத்தை கொடுத்திருக்கீங்க. இதை விட பெருசா நீங்க எனக்கு ஒண்ணு செஞ்சிட முடியாது. முகூர்த்தத்துக்கு நேரமாச்சு.
பெரிய ஆள்டா அவன், கேப் கிடைச்சுன்னு உட்காந்துட்டான் பாரு.
காலையில 60ஆம் கல்யாணம் தான் நடக்கணும் கிண்டல் பண்ணால பைய பயந்துட்டான் போல இருக்கு.
என்னாலதான் நான் சேகர் இந்த முடிவுக்கு வந்திருக்கான். 60 வயசுக்கு மேல என்ன செய்ய முடியும்னு கேட்டேன்ல, யோசிச்சிருக்கான், முடிவு எடுத்துட்டான்.
மாப்பிள கொஞ்சம் நிமிர்ந்து பாருங்க, என்ன ரொம்ப வெக்கப்படுறீங்க?
என்ன வாசு, சொந்தக்கார ஆயிட்டீங்க? என்னமோ எங்களெல்லாம் மறக்காம இருந்தா சரி.
நாத்தனாருங்க காமாட்சி விளக்கு சுத்தி வரலாமே.
இப்ப நான் உனக்கு தட்சணை கொடுக்கணுமா? ஆனா நான் எதைன்னு கொடுப்பேன்?
கீதா, டேய் குமார் வண்டிடா, சீக்கிரம் வண்டிடா. டேய் குமார், கீதா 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 வண்டிடா. டேய் கீதா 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 கீதா.
எப்படி இருக்காங்க doctor?
It's no problem. She's going to be all right. You know, she has a congenital heart problem known as Fallot's tetralogy. In common, we call it blue baby. Anyhow, I have to go for an emergency operation, and it's going to cost a lot of money.
Excuse me sir, என்கிட்ட ஒரு 2000 ரூபாய் இருக்கு, அதை வச்சுக்கிட்டு ஏதாவது செய்ய முடியுமா?
I said a lot of money. You see, I got to have some sophisticated equipments, and I have to hire a lot of specialists to work with me. You see, it's going to be a long procedure. And do you think you can arrange for the money?
Doctor, money is not a problem doctor. பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க. வாங்கடா. அப்பா அப்பா, எனக்கு கொஞ்சம் அவசரமா பணம் வேணும்பா.
மாமா பணம் வேணும் மாமா, மாமா பணம் வேணும் மாமா. உங்களை மாமா நம்பிட்டு இருக்கேன்.
அலங்கோலமா வந்து நிக்கிறிய, என்னப்பா தேவை?
அர்ஜென்ட்டா எனக்கு பணம் வேணும் சார். நான் மன்னிப்பு லெட்டர் எழுதி தரேன் சார். யூனியன் ஃபண்ட்ல இருந்து பணம் கிடைக்கல சார்.
நான் சொல்றபடி நீ கேட்க மாட்டேன். ஆனா உனக்கு பணம் வேணுமா? என்னடா நியாயம் இது?
அப்பா, நேரம் தெரியாம பேசாதீங்கப்பா, எனக்கு கொஞ்சம் பணம் வேணும்ப்பா.
பணம் தரேன்.
சத்தியமா வர மாமா. மாமா சீக்கிரம் கொஞ்சம் பணம் கொடு மாமா. மாமா மாமா மாமா, எதுவுமே ஒரு உண்மையான கலைஞனே
இப்ப எனக்கு பணம் வேணும் சார். நான் மிருகம் ஆயிட்டேன். சூப்பர்வைசர் அடிச்சு தப்பு தான் சார். ப்ளீஸ் எனக்கு பணம் வேணும் சார்.
இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேல, பணத்தை தேடுறதா உன்னோட லட்சியமா இருக்கு. அதுக்காக நான் தர வேலை தான் இந்த பணம்.
முடியாதுன்னு நினைச்சேன்.
அழாதடா, நான் தான் சொல்லியிருக்கேன், அழாதடா.
ஆனா ஆனா மாமா மாமா சத்தியமா
என் பொண்ணை தரேன்னு சொல்லியிருக்கேன், அழாதடா.
அதுக்கெல்லாம் நேரம் இல்லை சார். பிளாக்ல கையெழுத்து போட்டு தரேன். ப்ளீஸ்.
என்ன இது சின்ன பிள்ளையாட்டம் அழுதுகிட்டு? நீங்க எல்லாம் சேர்ந்து இருக்கிறப்ப வருத்தப்பட்டு நான் பார்த்ததே இல்லையே. இப்ப என்னாச்சு?
கீதா, என்ன மன்னிச்சிடு கீதா. எல்லாம் மீனா கல்யாணத்தினாலதான்.
சேச்சே, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. நான் தான் கல்யாணத்துல மயக்கம் போட்டு விழுந்து ரகலை பண்ணிட்டேன். இல்ல சேகர்?
கீதா,
கல்யாணம் ஆனதுமா என்ன இது? எதுக்கும் கலங்காம சந்தோஷமா மீனாவோட வாழணும்.
எனக்கு ஒரு ஆசை சேகர், உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்தா கீதான் பேர் வைப்பீங்களா? ரொம்ப அதிர்ஷ்டமான பேரு. கீதாவுக்காக எத்தனை பேர் இருக்காங்க பாத்தீங்களா? நடிகர் சார் மூட்ல இருக்கீங்களா? எப்படி எப்படி அந்த மான் இந்த மானுக்கு தான் சொந்தம். அந்த நாட்கள்லாம் ஐயோ. நான் உங்க ரசிகை சார், எனக்காக ஒரு வாட்டி நடிச்சு காமிப்பீங்களா? Please please.
அந்த மான் இந்த மானுக்கு தான் சொந்தம். அந்த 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 அந்த
சரியில்லை செந்தில், நீங்க எப்படி ஹிந்தியில தானே? பிளீஸ் எனக்காக.
அரே तुम लोग पैसा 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 पैसा।
சரியில்லை, இப்பெல்லாம் டான்ஸ் தானே குமார். பிளீஸ்.
முடியல கீதா.
வாசு, இவங்களுக்கெல்லாம் ஒண்ணுமே தெரியல, கேரக்டர் ரோல் தானே செய்யணும்.
நேத்து.
நீங்க சேகர், நீங்க மட்டும் என்ன அன்னைக்கு பாடினீங்களே, இப்ப எனக்காக அந்த ஆளானாலும் ஆளு பிளீஸ். ஆ
ஆளானாலும் ஆளு இவ அழுத்தமான ஆளு, மிச்ச விவரம் வேணும்னா மச்சான போய் கேளு கேளு, மச்சான போய் கேளு கேளு, மச்சான.
கீதா, இந்த டைரியில இருக்க நாட்கள்ல எவ்வளவு சந்தோஷமான நாட்கள் இருக்கு தெரியுமா? என்னோட பிறந்த நாள், உங்களோட பிறந்த நாள், தீபாவளி, பொங்கல், அப்புறம் என்னோட கல்யாண நாள். உங்களோட கல்யாண நாள் கூட இதுலதான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட கல்யாண நாள் இருந்தா உங்களோட கல்யாண நாளும் இருந்தாகணும்.
இல்ல சேகர், இந்த நாள் தான் இருக்கு.
சேகர், என்னடா ஆச்சு? செந்தில், கீதாவுக்கு என்னடா ஆச்சு? குமார், கீதாவுக்கு என்னடா ஆச்சு? சேகர், சொல்லுங்களேன்டா, என்னடா ஆச்சு? டேய் வாசு, என்னடா ஆச்சு சொல்லேன்டா. கீதாவுக்கு என்னடா ஆச்சு சொல்லேன்டா.